Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் பழையூர் சத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி ஆறு சதுரடி இடத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுர வீடுங்க. ஆயிரத்தி ஆறு சதுரடி இடத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுர வீடுங்க. தெற்கு வாசலுங்க, டூ பிஹெச்ங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. போர் வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. நீங்க வீட்டை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாரு. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டா அஞ்சு கிலோமீட்டருங்க. இந்த இடத்துல இருந்து பெங்களூர் பைபாஸ் ரோடு எக்ஸாக்டா ரெண்டரை கிலோமீட்டருங்க. பெரியார் யூனிவர்சிட்டிக்கு எக்ஸாக்டா ரெண்டரை கிலோமீட்டருங்க. இந்த இடத்துல இருந்து கற்பூரஞ்சனி காலேஜ் போகிறதால உங்களுக்கு ரெண்டரை கிலோமீட்டர். அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டரில் ஸ்டீல் பிளான்ட் ரோடு, அதே எஸ்கொல்லப்பட்டி அந்த ரோடை வந்து ஒரு கிலோமீட்டர் டச் ஆகுதுங்க. ஸோ பல வழி இருக்கிற இடத்துல இந்த ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. பழையூர் சத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.